அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடம் 2025ஆம் வருடத்தில் ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை வருதுங்க. பொதுவாகவே இந்த கிருத்திகை, அதில் ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாட்டு நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குறிப்பாக இந்த கிருத்திகை வர்றது 2 முறை வர்றது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் எப்போ இந்த ஆடி கிருத்திகை வருது, எந்தெந்த நாள் வருது, இந்த நாளில் நாம் எந்த கடவுளை வணங்கணும், எப்படிப்பட்ட வழிபாடுகளை செஞ்சால் நல்லது அப்படிங்கிற எல்லா விதமான தகவலும் இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடங்கல்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் நினைத்த காரியம் எதுவும் நடக்க மாட்டேங்குதா? நீங்கள் இப்படி இந்த சுபகாரியம் நடக்கும் அப்படின்னு நினச்ச நேரத்தில் தள்ளி தள்ளி போகுதா? இதுக்கெல்லாம் கைகூடி வர்றதுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது ஆடி கிருத்திகையை பற்றி பார்த்துட்ருக்கோம். பழனியில் ஜூலை 20ஆம் தேதியும், திருத்தணி வடபழனி ஆகிய முருகன் கோவில்களில் ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் இந்த ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட இருக்குங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய 2 கிருத்திகைகளில் இந்த நாளில் யார் எந்த முறையில் விரதம் இருந்தால் முருகப்பெருமானுடைய அருளை முழுமையாக பெற முடியும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அம்பாளுக்கு உரிய மாதம் தான் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு உரிய முக்கியமான நாள் தான் ஆடி கிருத்திகை. வழக்கமாக குழந்தை வரம் வேணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிருத்திகையில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தால் விரைவிலேயே வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகையில் விரதம் இருந்து வழிபட்டாங்க அப்படின்னா அம்பிகையினுடைய அருளும் முருகப்பெருமானின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். அதனால் இரட்டிப்பு பலனை தரக்கூடிய திருநாளாக இந்த ஆடி கிருத்திகை கொண்டாடப்பட்டு வருதுங்க. 2025ஆம் ஆண்டினுடைய இந்த ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை நட்சத்திரங்கள் வர்றதால எந்த நாளில் முருகனுக்கு விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது பலருக்கும் இருக்கக்கூடிய குழப்பம். ஒவ்வொரு முருகன் கோவில்லையும் ஒவ்வொரு நாள் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட போவதா சொல்லியிருக்காங்க. அதில் எந்த நாளில் எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை ஆகிய 2 நாட்கள் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வருது. பொதுவாக ஒரு மாதத்தில் 2 முறை நட்சத்திரம் வந்தால் ரெண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தை தான் கணக்கில் எடுத்துக்குவாங்க. இது பஞ்சாங்க சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய ஒன்று. அதில் அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகை.
அதே போல் ஜூலை 20ஆம் தேதி வரக்கூடிய கிருத்திகை தான் ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. இதனால் விரதம் இருக்க, பூஜை செய்ய, கோவிலுக்கு செல்ல வசதியாக இருக்கும் அப்படின்னு பல பேர் நினைக்கிறது உண்டு. ஜூலை 20, ஆகஸ்ட் 16 ரெண்டுமே கிருத்திகை நட்சத்திரம் தான். ரெண்டுமே ரொம்ப நல்ல நாள் தான். அதனால் ரெண்டில் எந்த நாளில் விரதம் இருந்தாலும் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். சாதாரணமாக கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க ஜூலை 20ஆம் தேதியும், குழந்தை மற்றும் திருமணத்திற்காக வேண்டி பட்டினியாக இருந்து விரதம் இருக்கக்கூடியவங்க ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் விரதம் இருக்கிறது நல்லது. ரெண்டுமே சிறப்புக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்கிறதால எந்த நாளில் முடிகிறதோ அந்த நாளோ அல்லது 2 நாட்களிலுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆகஸ்ட் 16ஆம் தேதி யார் விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனையால் தாங்க முடியாத சிக்கல்கள் பிரச்சனையில் இருக்கிறவங்க ஆகஸ்ட் 16ஆம் தேதி விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். காரணம், அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமியோடு இணைந்து வருது. அன்றைய தினம் அதிகாலை 1:16 மணிக்கே அஷ்டமி திதி துவங்கி நாள் முழுவதும் அஷ்டமி இருக்கும். அன்று கிருஷ்ணர் அவதரித்த கோகுல அஷ்டமி நாளும் கூட. இந்த நாளில் கால பைரவரையும் முருகப்பெருமானையும் அம்பிகையும் வழிபட்டோம் அப்படின்னா 2 மடங்கு பலன் கிடைக்கும். இந்த நாளில் விரதம் இருந்தால் கிருத்திகை விரதம் இருந்த பலனும் தேய்பிறை அஷ்டமி இருந்த பலனும் கிடைக்கும். ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு முழு நேர பட்டினியாக இருந்து விரதம் இருக்கலாம். இதே போல் ஜூலை 20ஆம் தேதி அதிகாலை 12:14 மணிக்கு துவங்கி இரவு 10:36 கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அதே போல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 8:27 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 6:48 மணி வரை இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும். இதனால் ஆடி கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விரதத்தை துவங்கிடலாம். முடிந்தவங்க முழு உபவாசம் இருக்கிறது கூட நல்லது தாங்க. முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு கூட விரதத்தை கடைபிடிக்கலாம். முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி சட்கோண கோலமிட்டு அதன் மீது 6 அகல் விளக்குகளில் விளக்கிட்டுறது நல்லது. நைவேத்தியமாக காய்ச்சிய பால் தேன் கலந்து வைத்து படைக்கலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ் அப்படின்னு எது தெரியுமோ அதை படித்து வழிபாடு செய்யலாங்க. முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள் தெரியும் அப்படின்னா அதை சொல்லி கூட வழிபாடு செய்யலாம். எதுவும் தெரியலப்பா அப்படின்னு சொல்கிறவங்க ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை கூட நாம் சொல்லி அதிலும் 1008 முறையோ அல்லது 108 முறையோ சொல்லி கூட வழிபாடு செய்யலாம். முடிந்தவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று கூட வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம்.
அந்த நாளில் நம்ம யாருக்காவது தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுறதோடு அம்பிகையும் மனதார நினைத்து வழிபடுறது ரொம்ப சிறப்புங்க. அதோடு காலையில் வழிபட்டதே போலவே நம்ம மாலையிலும் நம்ம சட்கோண தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப நல்லது. முருகனுக்கு உரிய பாடல்கள், மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லி கூட வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த முறையில் ஆடி கிருத்திகை விரதம் இருக்கிறதால முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஆடி கிருத்திகை எல்லோருக்குமே சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட இந்த வருடம் இந்த ஆடி கிருத்திகை ரொம்ப சிறப்பாக கொண்டாட இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் ஒவ்வொரு வருடமும் ஆடி கிருத்திகையில் என்ன மாதிரி விரதமெல்லாம் கடைப்பிடிப்பீங்க? கடவுளை நீங்கள் எப்படி நேரில் போய் வழிபாடு செய்வீங்களா, இல்லை வீட்டில் இருந்தே இந்த நாளில் வழிபாடு செய்வீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் ஆடி கிருத்திகை அப்படின்னு சொன்னால் என்னெல்லாம் சிறப்பு, மேலும் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் நமக்கு தெரியுதோ தெரியலையோ முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது முருகப்பெருமானுக்கு உரிய ஓம் குமரைய நமக அப்படின்னும் ஓம் ஷடானாய நமக அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஓம் கந்தாய நமக அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்லி முருகப்பெருமானுடைய மந்திரத்தை ஓம் குகாய நமக அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்லி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புனித நாளாக இந்த நாள் கருதப்படுறதால பிரார்த்தனைகளும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனைக்குமே தெய்வ சக்தி இந்த நாளில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக ஆடி கிருத்திகை நாள் அன்னைக்கு தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சூரனை அழிக்க சரவண பொய்கையில் 6 குழந்தைகளாக அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் முருக பக்தர்கள் இந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடி வர்றாங்க. வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவதற்கு கந்தனினுடைய கடைக்கண் பார்வை போதும் அப்படின்னும், அந்த கந்தனின் அருளை முழுமையாக பெறுவதற்கு கிருத்திகை வழிபாடு செய்தாலே போதும் எனவும், மாதா மாதம் வரக்கூடிய கிருத்திகை வழிபாடு செய்ய முடியாதவங்க ஆண்டிற்கு 3 முறை வரக்கூடிய கிருத்திகையில் வழிபாடு செய்தாலே போதும். அதில் முக்கியமானது ஆடி கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை, கார்த்திகையில் வரக்கூடிய கிருத்திகை, தை கிருத்திகை. இந்த 3 தெய்வீக தினங்களில் முறையாக விரதம் இருந்து வழிபட்டால் போதும், கந்தனுடைய பார்வை நம்ம மீது பட்டு எல்லா வளமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆடி கிருத்திகை நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபடுவது நமக்கு பல விதமான விசேஷங்களை கொடுக்குது. அதில் குறிப்பாக பூஜைகள், ஹோமங்கள், தேர்பவனி இவையெல்லாம் இந்த நாளில் நடக்கிறத நாம் தவறு விடாமல் கடைபிடிக்கிறது இன்னமும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த ஆடி கிருத்திகை நாளை நீங்களும் இந்த வருடம் தவற விடாமல் கடைபிடித்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருப்பு முனைகளாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ரொம்ப சிறப்பாக அமையும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ஆடி கிருத்திகையை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடித்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அதிகமான பலனை கொடுக்கும். உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.